எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Aanee's bits and bytes. இது auto tech சம்பந்தமான அப்டேட்ஸ், ஆட்டோமொபைல் மற்றும் டெக்னாலஜி சம்பந்தமான சில முக்கியமான அப்டேட்ஸை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பார்த்துடலாமா? கார் தயாரிப்பிலும் ஏற்றுமதியிலும் உலகளவில் China எப்படி முன்னாடியா இருக்கு அப்படின்றத பற்றி தான் நம்ம முதல்ல பார்க்க போகிறோம். ஒரு 20 வருஷங்களுக்கு முன்னாடி வாகன உற்பத்தியில் எந்த விதமான திறன்களும் இல்லாத ஒரு நாடு தான் China. ஆனால் இன்னைக்கு உலகத்துடைய மிகப்பெரிய கார் உற்பத்தியாளரும் ஏற்றுமதியாளருமா உருவெடுத்திருக்காங்க. ஆரம்பத்தில் அமெரிக்கா, ஐரோப்பிய நிறுவனங்களுடைய உதவியோட கார் உற்பத்தி தொழிற்சாலையை அமைச்சு தன்னுடைய நாட்டு மக்களுக்கு அமெரிக்கா, ஐரோப்பிய பிராண்ட் கார்ஸை விற்று வந்தாங்க. ஆனால் இன்னைக்கு அவங்களுடைய வளர்ச்சி அபரிதமாக இருக்கு. China வுடைய கார் உற்பத்தி துறையுடைய வளர்ச்சிக்கு ரெண்டு முக்கியமான காரணங்கள் முன்வைக்கப்படுது. முதல் காரணம் பெரிய உள்நாட்டு சந்தை, ரெண்டாவது China அரசுடைய பெரிய அளவிலான நேரடி முதலீடுகள். இந்த ரெண்டும் தான் விரைவான வளர்ச்சியை தூண்ட அடிப்படையாக இருந்திருக்கு. கூடுதலாக ஆட்டோமேஷன் மற்றும் எலக்ட்ரிக் வாகன தொழில்நுட்பத்தில் China வுடைய முன்னேற்றம் எல்லாமே உலகளவில் முதன்மையாக கையில் எடுத்து அதை லாபகமாக மாற்றியதன் விளைவாக இன்னைக்கு உலகளாவிய ஆட்டோமொபைல் கிங் மேக்கராக உருவெடுத்திருக்கு. இன்னைக்கு China வில் தயாரிக்கப்படுற கார்ஸ் அந்த நாட்டில் விற்பனை செய்கிறது மட்டும் இல்லாமல் China வில் விற்கப்படுற 99.5% கார்ஸ் உள்நாட்டிலே தயாரிக்கப்பட்டதாக இருக்குது. இதை தாண்டி China வில் தயாரிக்கப்படுற கார்ஸ் அதிக அளவில் அமெரிக்கா, ஐரோப்பாவில் விற்கப்படுது. இதனால அமெரிக்கா, ஐரோப்பாவில் இருக்கிற ஆஸ்தான பிராண்ட்ஸ் எல்லாமே China கார்ஸோட எதிர்த்து போராட முடியாம மாட்டிக்கிறாங்க. அமெரிக்கா, ஐரோப்பிய பிராண்ட் கார்ஸை China வில் தயாரித்து அந்த நாட்டில் விற்பனை செஞ்ச போது எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் கடந்த 10 வருஷத்துல தன்னுடைய சொந்த பிராண்டில் China கார்ஸை விற்கிறாங்க. இதன் மூலமா ரெண்டு நாடுகள்லையுமே பெரிய பிரச்சனை வெடிக்க ஆரம்பிச்சிருக்கு. அதிலும் கடந்த 4 வருஷத்துல China வுடைய உள்நாட்டு கார் விற்பனை சந்தை மந்தமடைஞ்சு அந்த நாட்டுடைய பொருளாதார வளர்ச்சி குறைஞ்சதால China வில் தயாரிக்கப்படுற கார்ஸை அதிகப்படியாக China கார் தயாரிப்பாளர்கள் வெளிநாட்டு சந்தைகளை விற்பனை செய்ய ஆரம்பிச்சிருக்காங்க. அதாவது அதிநவீன காரை மிகவும் குறைவான விலைக்கு China வுடைய கார் தயாரிப்பாளர்கள் விற்பனை செய்கிறாங்க. இப்போ China கார்ஸ்லாம் விலை குறைவாகவும் அதிகப்படியான திறனோட இருக்கிற காரணத்தால மக்கள் மத்தியிலும் சிறப்பான வரவேற்பு இருக்கு. இப்போ சீன நிறுவனங்களுடைய ஆதிக்கத்தை குறைக்க அமெரிக்கா மற்றும் ஐரோப்பிய அரசாங்கங்கள் மாறி மாறி வரி விதிக்கிறாங்க. இருந்தாலும் வரியை தாண்டி லாபம் பார்த்துட்டு வருது China வுடைய மலிவு விலை கார்ஸ். அது மட்டும் இல்லாமல் EV மார்க்கெட்லையும் China வுடைய ஆதிக்கம் நல்லாவே இருக்கு. BYD மாதிரியான China பிராண்ட்ஸ்லாம் பட்ஜெட் விலை கார்ஸாக இருக்கு. இப்போ சீன மக்களை பொறுத்த வரைக்கும் சீக்கிரமாக மின்சார வாகனங்களுக்கு மாறுறாங்க. அதனால அதிக அளவு பெட்ரோல் கார்ஸ்லாம் வெளிநாட்டு சந்தைகளுக்கு ஏற்றுமதி செய்யப்படுது. இப்போ China கார்ஸோடைய வருகையால் ஐரோப்பாவில் வோல்க்ஸ்வாகன் மாதிரியான நிறுவனங்கள் பெரும் தடுமாற்றத்தை சந்திச்சிருக்கு. இதனால சில தொழிற்சாலைகளை மூடுற நிலைமைக்கு தள்ளப்பட்டிருக்கு. நாம அடுத்ததா இந்தியாவுடைய ஆன்லைன் ஸ்கேம் பற்றி தான் பார்க்க போகிறோம்.
இப்போ நம்ம நாட்டில் அண்மை காலமாகவே பங்கு சந்தை முதலீட்டுக்கு பயிற்சி தர்றதாகவும், குறிப்பிட்ட தளத்தில் முதலீடு செஞ்சால் குறைஞ்ச முதலீட்டில் அதிக லாபம் ஈட்டலாம் அப்படின்னு சொல்லி மக்களை ஏமாத்துறாங்க. பொதுவாக telegram மற்றும் whatsapp குரூப் மூலமாக இந்த மோசடிகள் வருது. இந்த மாதிரியான மோசடிகளிலிருந்து தப்பிக்க உடனடியாக உங்களுடைய whatsapp மற்றும் telegram செட்டிங்கை மாற்றணும். whatsapp மற்றும் Telegramல உங்கள் கான்டாக்டில் இல்லாதவங்க உங்களோட நம்பரை குரூப்பில் சேர்க்கறதுக்கான பெர்மிஷனை நம்ம வழங்கவே கூடாது. இந்த செட்டிங்கை மாற்றினாலே மிகப்பெரிய மோசடிகளிலிருந்து நம்ம தப்பிக்கலாம். கடந்த 9 மாதங்களில் 11,000 கோடி ரூபாய் ஆன்லைன் பங்கு சந்தை மோசடிகள் மூலமாக மோசடியாளர்கள் கைக்கு போயிருக்கு அப்படின்ற தகவல் வெளியே இருக்கு. இப்போவே எப்படின்னா, இப்போ ஏஐ எல்லாம் யூஸ் பண்ண ஆரம்பிச்சாங்கன்னா நினச்சி கூட பார்க்க முடியாது. இந்த ஃப்ராட் எப்படி நடக்குதுன்னு நம்ம பார்ப்போம். பங்குச்சந்தை முதலீடு பற்றி பயிற்சி கொடுக்கறதா telegram குழுவில் ஒரு நபர் சேர்க்கப்படுவார். அதில் தினமும் பங்குச்சந்தை தகவல்களை பதிவிட்டு பங்குகளை வாங்க பரிந்துரை வழங்குவார். அப்படி தினமும் போஸ்ட் பண்ணி போஸ்ட் பண்ணி ஆசையை தூண்டுவாங்க. எங்களுடைய தளத்தில் நீங்கள் முதலீடு செஞ்சால் குறைஞ்ச முதலீட்டில் அதிக லாபம் பெற முடியும் அப்படின்னு ஆசை வார்த்தைகளை சொல்லுவாங்க. இதை நம்பி பணத்தை முதலீடு செய்வாங்க. ஸோ இப்படி கண்டினியூஸாக பணம் போட்டுக்கிட்டே இருப்பாங்க. ஆனால் பணத்தை எடுக்க முயற்சி பண்ணும்போது தான் தெரியும் அவங்க ஏமாந்துருக்காங்கன்னு. லட்சக்கணக்கிலும் கோடிக்கணக்கிலும் பல பேர் பணத்தை இழந்திருக்காங்க. இதுலேருந்து தப்பிக்கணும்னா மொதல் விஷயம் உங்களுடைய whatsapp மற்றும் Telegramமுடைய செட்டிங்கை மாற்றுங்க. உங்களுக்கு பரிச்சயம் இல்லாத குரூப்பில் உங்கள் நம்பரை யாராவது சேர்த்தாங்கன்னா அதுலேருந்து அப்படியே ரிப்போர்ட் கொடுத்து வெளியே வந்துருங்க. உண்மையிலேயே ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா அதுக்கான ஆத்தரைஸ்ட் வெப்சைட்லாம் இருக்குது. அதன் மூலமாக நீங்கள் படித்து தெரிஞ்சுக்கலாம்.
ஸோ இதெல்லாம் தான் இன்னைக்கு auto tech சம்மந்தமான அப்டேட்ஸ். இதை பற்றி உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இது ஒன் இந்தியாவுக்காக ஆனந்தன்.